கருப்புச்சாமியை பற்றி ஒரு பாடல். கருப்புச்சாமி வாராண்டா, கருப்புச்சாமி வாராண்டா, கற்பூரங்காட்டுங்கடா. கால் மேலே தண்டையிடா, கை மேலே அருவாடா, தீமைகளை வெட்டுவாண்டா. கருப்புச்சாமி வாராண்டா, கருப்புச்சாமி வாராண்டா, கற்பூரங்காட்டுங்கடா. கால் மேலே தண்டையிடா, கை மேலே அருவாடா, தீமைகளை வெட்டுவாண்டா. அதிர்வேட்டு மின்னலை போல் அவன் கண் பார்வை கொண்டவன்டா. அதிர்வேட்டு மின்னலை போல் அவன் கண் பார்வை கொண்டவன்டா. கருப்புச்சாமி வாராண்டா, கருப்புச்சாமி வாராண்டா, கற்பூரங்காட்டுங்கடா, கூடி கற்பூரங்காட்டுங்கடா. கட்டுக்கடங்காத கற்பனா நிற்கிறான் கொட்டார காட்டுக்குள்ளே. மணியோசை சத்தத்தில் வெள்ள குதிரையில் நிப்பாண்டா விளையாடி மந்தையிலே. கட்டுக்கடங்காத கற்பனா நிற்கிறான் கொட்டார காட்டுக்குள்ளே. மணியோசை சத்தத்தில் வெள்ள குதிரையில் நிப்பாண்டா விளையாடி மந்தையிலே. வந்து விளையாடி நிப்பாண்டா மந்தையிலே. கருப்புச்சாமி வாராண்டா, கருப்புச்சாமி வாராண்டா, கற்பூரங்காட்டுங்கடா. கால் மேலே தண்டையிடா, கை மேலே அருவாடா, தீமைகளை வெட்டுவாண்டா. அதிர்வேட்டு மின்னலை போல் அவன் கண் பார்வை கொண்டவன்டா. அதிர்வேட்டு மின்னலை போல் அவன் கண் பார்வை கொண்டவன்டா.